ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று தேவ தூதனால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி அவர் மரியாளின் வயிற்றில் குழந்தையாக பிறந்து இவ்வுலகத்தில் பாவம், சாபம், வியாதிகள் போன்ற கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குகிறவராகவும் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராகவும் சுற்றி கொண்டிருந்தார். ஆனால் யூதர்கள் அவர் மீது பொறாமை கொண்டு அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். ஆம், எப்படி உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மீண்டும் அவர் ராஜாவாகவும் நியாயாதிபதியாகவும் இவ்வுலகத்தில் வரப்போகிறார். ஆம் நண்பர்களே, அவர் வருகை மிக சமீபமாயிருக்கிறது. அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாவோம். அவருடைய வருகை இனி தாமதிப்பதில்லை. இன்றே உன் இரட்சணிய நாள். ஆமேன்.
மேரியக்கா மேரியக்கா பாஸ்டர் சொன்ன கேட்டிங்களா? நானே நடுங்கி போயிட்டேன்க்கா.
ஆமாம், இதை தான் நானும் கேட்டுனுக்கிறேன் சின்ன வயசுலேருந்து. ஏசு இப்போ வராரு அப்போ வராருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரும் வந்த பாடு இல்லை, இந்த பாஸ்டரும் பிரசங்கத்தை நிறுத்தின பாடு இல்லை.
இயேசு தாமதிக்கிறார், எல்லாருமே மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும், அதுக்காகத்தான்.
அதுக்காக என்ன அனிதா, இதை செய்யாத அதை செய்யாத அதை பார்க்காத இதை பார்க்காதன்னு ஒரே கண்ட்ரோல் மேலே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா போதும் நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுறாங்க. உலகத்தாரை பாருங்க, எட்டு மணி வரையும் தூங்குறாங்க. எல்லாம் ஜாலியாக இருக்காங்க.
அப்படி இல்லக்கா, நீங்க சொந்த ஜனம் என்று சொல்லியிருக்காரு இல்லையா?
அதெல்லாம் உண்மைதானே அனிதா? இந்த உலகத்தை படைச்சவர் ஏசப்பா தானே. இதெல்லாம் இப்போ அனுபவிக்காம நம்ம செத்த பிறகு அனுபவிக்க போகிறோம்.
பாருக்கா, ஏசப்பா சீக்கிரமா வருவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து ஆயத்தமா இருந்தா தானே நம்மளோட பேர் வந்து ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
சரி சரி, பாஸ்டர் சொன்னதே காதுல ரத்தம் வருது. நீ வேற பிரசங்கம் பண்ணாத, எனக்கெல்லாம் தெரியும். போ போ.
சுனிதா, சுனிதா, என்ன பண்ற நீ? போட்டது போட்டபடியாவே இருக்குது, உள்ளேயே பூந்து நிக்கிற. பாத்திரம் கிடக்குது, துணி துவைக்கல, வீட்டை பெருக்கல, என்னம்மா பண்ற நீ உள்ள?
இல்ல அத்தை, ப்ரேயர் பண்ணிட்டு பைபிள் படிச்சிட்டு இருந்தேன். தோ இப்ப முடிச்சிடுறேன் எல்லாமே.
ஆமா, நீ ஜெபம் பண்ணிதான் எல்லாமே நடக்குதா? என் புள்ள வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரிச்சுட்டு வந்து குடுக்கறான். என்னமோ நீ ஜெபம் பண்ணிதான் நடக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்குதியே.
ஏசப்பா, இந்த வீட்டில் ஜெபிச்சா கூட என்னை தீட்டுறாங்க. என் குறைய நான் எங்க போய் சொல்றது? பெத்தவங்களும் என்னை கைவிட்டாங்க, நான் நம்பி வந்தவங்களும் என்னை ஒதுக்குறாங்க. நான் எங்கப்பா போறது?
நதியத்து போனாலும் திசை மாறி அலைஞ்சாலும் இருந்ததெல்லாம் இழந்தாலும் மனசறிஞ்ச இயேசுராஜா வருவாரு, உன் குறைய தீர்த்து கண்ணீரை துடைப்பாரு.
ஜானு, ஜானு, எழுந்துரு, சர்ச்சுக்கு லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் தூங்குற?
இருமா, சும்மா கத்தினே இருக்கிற. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, அப்ப கூட தூங்கவே விட மாட்டியா?
என்னது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவா? உன்ன மாதிரி பிள்ளைங்களா போய் பாரு, எப்படி ஆராதனைக்கு ரெடியா நின்னுன்னு இருக்காங்க. எழுந்துரு சீக்கிரம்.
சொல்லு நண்பா.
டேய், இன்னுமா தூங்குற? சர்ச்சுக்கு லேட் ஆகுதுடா, சீக்கிரமாக எழுந்துடுறா.
ஏ, ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் இருடா, வந்துடுறேன்.
சரிடா, நீ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டேஷனில் உனக்காக வெயிட் பண்ணுறேன். ஏன்டா இவ்வளோ லேட்டு? சர்ச்சுக்கு லேட் ஆயிடுச்சுல.
அதுவாடா, காலையில இருந்து எங்க அம்மா எழுந்துரு எழுந்துருன்னு உயிரை வாங்கிட்டாங்கடா. நானே சண்டே ஒரு நாள் தான் வீட்டுல இருக்கேன், அன்னைக்கு கூட என்ன தூங்க விட மாட்டாங்கடா.
டேய், ஏன்டா இப்படி சொல்கிற? ஏசப்பா சீக்கிரமாக வர போகிறாரு. நம்ம ஒழுங்காக ஆலயத்துக்கு போகலன்னா அவர் வருகையில் கைவிடப்பட்டுருவோம்.
டேய் என்னடா இவ்வளவு சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்ற, கைவிடப்பட்டுருவோம்லாம் சொல்ற?
அப்படி இல்லைடா, அவர் பத்து கட்டளையில் ஒரு கட்டளை சொல்லுது, ஓய்வு நாளில் பரிசுத்தமாக ஆசரிக்கணும்னு. அவங்க அவங்க பேர் மட்டும்தான் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும்.
ஜீவ புத்தகமா அப்படின்னா என்னடா?
அதுவாடா, யாரெல்லாம் அவர் அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து உண்மையாக அவரை தேடுறாங்களோ அவங்களுடைய பேர் மட்டும்தான் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும்.
அப்படியாடா, அப்ப என் பேர்லாம் இருக்காதா? ஒழுங்கான ஆலயத்துக்கும் போல, அம்மா அப்பா பேச்சுக்கும் கீழ்ப்படியில, எவ்வளவு நேரம் என் வாழ்க்கையில நான் அந்த போனுக்காக டைம் வேஸ்ட் பண்ணிருக்கேன். அப்ப என் பேர்லாம் அதுல இருக்காது போலடா கண்டிப்பா.
அப்படி இல்லைடா, நீ தான் உன் தப்பு உணர்ந்துட்டல. இப்போவே மனம் திரும்பு, ஏசப்பா உன் பேரை ஜீவ புத்தகத்தில் எழுதுவார்.
சரிடா, நம்ம ஸ்டேஷன் வந்துச்சு, வா இறங்குவோம்.
ஐயோ, இங்க என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு. பாக்குறதுக்கு இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. இவங்கெல்லாம் யாரு? பாக்குறதுக்கு சினிமா நடிகை மாதிரி இருக்காங்களே.
என்ன மேரி அக்கா, இவங்க உங்களுக்கு தெரியலையா? இவங்க தான் தேவ தூதர்கள். இவங்க கையில இருக்கிறதா ஜீவ புத்தகம். அதுல நம்ம பேர் இருந்தாதான் நம்ம பரலோகத்துக்கே போக முடியும்.
என்னது ஜீவ புத்தகமா? அப்படின்னா என்ன?
ஆமா அத்தை, இதுதான் ஜீவ புத்தகம். இதுல பேர் இருந்தா மட்டும்தான் பரலோகத்துக்குள்ள போக முடியும்.
அப்படியா? ஏ ஜானு வாடா, ஜீவ புஸ்தகத்தில் ஏதோ பேர் இருக்கணுமா, நம்ம பேர் இருக்குதா போய் பார்க்கலாம். இங்கே வந்து சோம்பேறி மாதிரி தூங்கின்னு இருக்காத, என் கூடவே வா.
மா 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 உன்னதாம்மா, பின்னாடி வாமா, பின்னாடி வந்துட்டு முன்னாடி போய் நிக்கிற.
ஏம்மா இரு இரு, எங்க போற? நானே இவ்வளோ நேரம் லைன்ல நிக்கிறேன், எனக்கே பிபி சுகர் இருக்கு, இருமா.
ஐயோ, இங்கேயுமா வந்து கத்திட்டு இருப்பீங்க? இது ரேஷன் கடைலாம் இல்லை, இது பரலோகம். சரி வாங்க, நம்ம ஒரு ஒருத்தரா போயிட்டு நம்ம பேர் இருக்குதான்னு கேட்போம்.
ஏஞ்சல் ஏஞ்சல், என் பேர் உஷா, என் பையன் பேர் ஜானு, எங்கள் பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கான்னு பார்த்து சொல்கிறீங்களா?
நீ என்னை உபத்திரவத்திலும் உண்மையாய் பின்பற்றினபடியினால் இதோ உன் எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி.
அல்லே லூயா. ஏ ஜானு, நம்ம பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்குதுடா, வா நம்ம போகலாம். ஏசப்பா உங்களுக்கு ரொம்ப நன்றி, ஸ்தோத்திர ஆண்டவரே, தேவனுக்கே மகிமை.
ஏஞ்சல் ஏஞ்சல், ஜீவ புஸ்தகத்துல என் பேர் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பாரு. சர்ச்சுக்கோசம் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன். எங்க பாஸ்டர் அம்மா நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஆளா வருவேன். சர்ச்சுக்கு நான் எவ்வளோ செஞ்சிருக்கேன் தெரியுமா? ஜீவ புஸ்தகத்துல என் பேர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும் பாரு. என்னது, என் பேரு இல்லையா?
நீ என்னை மாய்மாலமாய் பின்பற்றினபடியினால், உலக இன்பங்களை நீ விரும்பினபடியினால், இதோ உலகத்தின் அதிபதி உன்னிடத்தில் வருகிறான். இனி என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை.
ஐயோ ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. என்னை பத்தி நானே பெருமையா பேசுறது தப்புதான் ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. ஐயோ என்னை கூட்டின்னு போறானே, என்னை காப்பாத்துங்க ஏசப்பா, என்னை காப்பாத்துங்க.
ஐயோ, மேரியக்கா வேற கூட்டின்னு போயிட்டாங்களே. அந்த புத்தகத்துல நம்ம பேர் இருக்குமோ இருக்காதோ. சரி சரி, நம்ம போய் கேட்டு பார்ப்போம். ஏஞ்சல் ஏஞ்சல், என் பேரு அனிதா. அந்த ஜீவ புத்தகத்துல என் பேர் இருக்க கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் இருந்தபடியால் இதோ உன் எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி.
ஏசப்பா, என் பேரு ஜீவ புத்தகத்தில் எழுதுனதுக்காக ரொம்ப நன்றி ஏசப்பா.
ஏஞ்சல், ஏஞ்சல், என் பேர் இருக்குதான் பாரு ஜீவ புத்தகத்துல. ஃபர்ஸ்ட் என் பேரு தான் இருக்குமே. ரேஷன் கடையில குடுக்கறாங்க பத்தியா புது புடவை, அதை எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன். எங்க வீட்டுல மீறுது பேரு பழைய சாதம், அத கூட கொடுப்பேன். என் பேரு தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஜீவ புத்தகத்துல. ஐயோ ஏஞ்சல், என் பேர் இல்லையா ஜீவ புத்தகத்துல?
உனக்கு எல்லாம் இருந்தும் நீ பெருமையா இருந்தபடியால் உன் மேட்டிமை நிமித்தம் நீ தள்ளப்பட்டாய். இதோ உன்னை போல் பெருமைக்குரியவன் வருகிறான். உனக்கும் இனி என் ராஜ்யத்தில் பங்கில்லை.
ஐயோ, என் பேர் இல்லையா? ஏசப்பா என்னை கைவிட்டுறாதீங்கப்பா. மருமகளே என்னை காப்பாத்திடி. உனக்கு எவ்வளோ நான் பாவம் பண்ணிருக்கிறேன்டி, கொடுமை பண்ணிக்கிறேன்டி, எனக்கோசம் ஜெபம் பண்ணிடி ஏசப்பா. என்னை விட்டுறாதீங்க, என்னை கை விட்டுறாதீங்க, என்னை கை விட்டுறாதீங்க.
ஏசப்பா, சாத்தான் எங்க அத்தையை கூட்டின்னு போயிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஏஞ்சல், என் பேராவது அந்த புத்தகத்துல இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
உன்னை நிந்தித்தவர்கள் மத்தியிலும் நீ என்னை நிதானமாய் தேடினபடியினால் இதோ உனக்கு நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உன் நித்திய வீட்டிற்குள் பிரவேசி.
ஏசப்பா, என் பேரையாவது இந்த ஜீவ புத்தகத்துல எழுதினீங்களே, இதற்காக உமக்கு நன்றி.
வாமா வாமா விசுவாசியே, உனக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன். அங்க சர்ச்சில் சத்தம் போட்டு பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனா நான் உன்னை இது வரைக்கும் தூங்காத ஒரு தூக்கத்தை கொடுத்து என் நெஞ்சு மேல வச்சு உன்னை தூங்க வச்சல்லம்மா. வா, உனக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன். வா, என்ன பாக்குறீங்க? நீங்களும் வரணுமா இங்க? உங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நல்லா போன் பாருங்க, நேரத்தை அதுல செலவு பண்ணுங்க, என்கிட்ட வந்துடலாம். குடிக்கிறியா? நல்லா குடிங்க. பாவம் பண்றீங்களா? நல்லா பாவம் பண்ணுங்க. இந்த தகுதி போதும், நீங்க என்கிட்ட வந்துடலாம். வாங்கம்மா, உங்களுக்காகத்தான் இந்த இடம் காத்துட்டு இருக்கு. ஆமா, என் மாமியாரே வா, உன்னை என்னையும் ஒரே பேர் வச்சுதான் கூப்பிடுவாங்க. என்னன்னு தெரியுமா? பிசாசு. ஏன் தெரியுமா? ஏன்னா நான் உன் பின்னாடிதான் இருக்கேன். வரதட்சணை வாங்க வைக்கிறது நான் தான், மருமக கிட்ட சண்டை போட வைக்கிறதும் நான் தான், மருமகளை உன்கிட்ட சண்டை போட வைக்கிறதும் நான் தான். ஏன்னா எனக்கு சண்டைனா ரொம்ப பிடிக்காது. ஏன் தெரியுமா? நீங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீங்களா எல்லாருமே நரகவாசிக. நீங்க எல்லாருமே நரகத்துக்கு வரணும். உங்களுக்காகத்தான் என் வாசல அகண்ட வாசல வச்சிருக்கேன். எல்லாரும் என்கிட்ட வரணும். உங்களை ஆலயத்துக்கு போக விடாம பண்றது நான் தான். உங்களை குடிக்க வைக்கிறது நான் தான். உங்களை தப்பான படங்களை பார்க்க வைக்கிறதும் நான் தான். போன்ல இன்ஸ்டாகிராம், பேஸ்புக்னு நிறைய நேரம் செலவு பண்ண வைக்கிறதும் நான் தான். ஏன்னா நீங்க எல்லாரும் என் அடிமைகளை. நீங்க எல்லாரும் என் அடிமைகள். நீங்க எல்லாரும் என்கிட்ட தான் வரணும்.